உங்கள நிறைய பேர் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஆனா எத்தனை பேர் தானான திருமேனிய பார்த்திருக்கீங்க? ஸ்ரீரங்கம் கோயிலுடைய நிர்வாகத்தை நெறிப்படுத்தி வைணவ சம்பிரதாயத்துல அழியா புகழ் பெற்றவர் ராமானுஜர். நூத்தி இருபது வயசுல அவர் முக்தி அடையறாரு. ஞானிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது, அவங்கள திருப்பள்ளிப்படுத்துவாங்க. நம்பெருமாளுடைய எண்ணெய அவர் திருமுடியில தேய்ச்சு அரங்கன் உடுத்தி களைந்த ஆடையையும் சூடி கொடுத்த துழால் மலரையும் ராமானுஜருடைய திருமேனியில சார்த்தி வசந்த மண்டபத்துல அவருடைய சீடர்கள் திருப்பள்ளி படுத்துறாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பாதுகாக்கப்படுற இந்த திவ்ய சரீரத்தை இன்னைக்கும் நம்ம ஸ்ரீரங்கத்துல தரிசனம் செய்யலாம். வருஷத்துக்கு ரெண்டு முறை பச்சை கற்பூரம் மற்றும் குங்கும பூவால அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுது. ராமானுஜருடைய திருப்பள்ளிப்படுத்தப்பட்ட உடலுக்குத்தான் தானான திருமேனின்னு பேரு. இன்னொரு தரம் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா ராமானுஜருடைய தானான திருமேனியை கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க.